Friends, welcome to my channel. நாம் அனைவருமே பிரயாணம் செய்யும் போது அது நல்லபடியாக சென்று வர வேண்டும் என்று மனதார நினைப்போம். நாம் ஒவ்வொரு முறை பிரயாணம் செய்யும் போதும் மனதார நினைத்து கொள்வோம், அது நல்லபடியாக எடுத்த காரியம் முடிந்துவிட வேண்டும் என்பதுதான். அதேபோல் பிரயாணத்தின் போதும் எந்த தடைகள் இல்லாமலும் சென்று வருவதற்காக நாம் இந்த எளிய பரிகாரத்தை செய்யலாம். நாம் ஒவ்வொரு தடவையும் பிரயாணம் ஆரம்பிக்கும் போது சிறிதளவு அருகம்புல்லை எடுத்து நமது கைப்பையிலோ அல்லது பையிலோ வைத்து கொள்ள வேண்டும். இப்படி நாம் வைத்து கொண்டு சென்று வருவதால் கண்டிப்பாக அந்த காரியங்கள் நல்லபடியாக முடிவதோடு பிரயாணத்தின் போதும் தடைகள் வராமல் இருக்கும். இது பல நாளாக நம் முன்னோர்கள் கடைபிடித்தது தான். ஆனால் இந்த எளிய பரிகாரத்தை செய்வதால் கண்டிப்பாக நம் பிரயாணங்கள் சுமூகமாக முடிவதோடு பல நல்ல வரவையும் பெற்று தருவதாக இருக்கும். இதற்காக நாம் அருகம்புல்லை ஒரு 10 ரூபாய்க்கோ 5 ரூபாய்க்கோ உதிரியாக நாம் வாங்கி வைத்து கொள்ளலாம். இப்படி நாம் வாங்கி நாம் ஃப்ரிட்ஜில் வைத்து கொண்டாலும் சரி, அல்லது பிரயாணம் செல்வதற்கு முன் வாங்கி வைத்து கொண்டு அதை பையில் எடுத்து வைத்து கொண்டாலும் சரி, இப்படி இந்த முறையை நாம் பின்பற்றி ஒவ்வொரு முறையும் அருகம்புல்லை எடுத்து பையில் சிறிதளவு வைத்து கொள்வதால் கண்டிப்பாக நம் பிரயாணங்கள் நல்லபடியாக முடிவதோடு பெருத்த ஆதாயங்களையும் பெற்றுத்தருவதாக இருக்கும். இதை செய்து பார்த்து நம் அனைவரும் நன்மை அடையலாம். நன்றி, வணக்கம்.